பசுமை வழிச்சாலை, பசுமை நிறுவனம், பசுமை என்று இந்த கிரீன் என்ற ஒரு வார்த்தைக்கு ஏகப்பட்ட பின்தொடரும் வாக் வார்த்தைகளை சேர்த்து நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதை போலத்தான் ஒரு பசுமை நிறுவனம் அல்லது ஒரு பசுமை தொழில் நிறுவனம் எப்படி இருக்கும் என்றால் இதை போலத்தான் இருக்கும். நேரில் வந்து பிடுங்க மாட்டார்கள், பிடுங்கி எடுக்க மாட்டார்கள். பேசுவதில் பண்பு இருக்கும், அதில் பகைமை தொலைந்திருக்கும். நீங்கள் இதெல்லாம் இங்கு இருக்கிறதா? சில இடங்களில் இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கும் பொழுது, ஆ, அவர் நிறைய பொய்கள் சொன்னார், சில உண்மைகளையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார் என்று மெச்சுவீர்கள் அல்லவா? அப்பொழுது பார்த்து கொள்ளலாம். பாதுகாப்பான வளமிக்க மனித வளம் ஒரு நிறுவனத்தில் சில குணாதிசயங்களை விதைக்கும். பணியில் பாதுகாப்பான நிறுவனங்கள் சில வழிமுறைகளையும் சில எழுதப்படாத சட்டங்களையும் ஏற்று நடக்கும். அந்த இடத்தில் ஒத்துக்கொண்டு போபவர்களாக இருந்தால் அதற்கு எழுதப்பட்ட சட்டங்கள் தேவையில்லை. அவர்களாகவே புரிந்து சொல்லும் பொழுது அது வேறு மாதிரியாக இருக்கும். கேள்விகள் பாதுகாப்பான முறையில் கேட்கப்படும். இந்த நிறுவனங்களில் நான் உன்னை குழி தோண்டி புதைக்கிறேன் என்ற கேள்விகள் இருக்காது. வளைத்து வளைத்து நீ முட்டாள் என்ற முத்திரையை குத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தன்னை போல நினைக்கும், ஓகே I do this, எது அப்படியா என்று நீங்களும் சில இடங்களில் அப்படி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வீர்கள். கேள்விகள் பாதுகாப்பான முறையில் கேட்பதனால் சில நன்மைகளும் உண்டு. நீ முட்டாள் என்று முத்திரை குத்த மாட்டார் என்று சொன்னேன் அல்லவா? உங்களை மற்றவர்களை முட்டாள் என்று முத்திரை குத்துவதால் கிடைப்பது என்ன? வெறுப்பு. அது அப்படி இல்லாமல் இருந்தால் ஒரு அன்பு, ஒரு சரி அவரிடம் பேசலாம் என்ற ஒரு எளிமையான முறையில் போவது. நீங்கள் கருத்து கூறுதல் அல்லது கருத்து ஏற்றுபவர்கள் என்று இருப்பார்கள். கருத்து கூறுதல் இருவழிப்பாதையாக கூட இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அது நல்லதாக இருக்கும். கூட்டங்களில் அருகில் அமர்ந்திருப்பவர்கள் கிசுகிசு என்று ரகசியம் பரிமாறிக்கொள்ளவே மாட்டார்கள். ஒளிவு மறைவு இல்லாத வெளிப்படைத்தன்மை இருக்கும். மனநலம் பாதிக்கப்பட்டும் யாரையும் புண்படுத்த மாட்டார்கள். ஆனால் மனநலம் பாதிக்கப்படும், ஆனால் அவர்கள் யாரையும் புண்படுத்த மாட்டார்கள். பெருமையோ சிறப்போ பாராட்டுக்களோ பகிர்ந்து கொள்ளப்படும். தனிநபர் துதி இருக்காது. எல்லாம் எனக்கே என்று எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தவறுகள் ஆகப்பெரிய செயலாக திரும்ப திரும்ப பேசாமல் அதை பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறுவார்கள். இதை போன்றது நல்ல.